இந்த வருடம் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் eight hundred thousand temporary residents Canada வந்துள்ளனர். இதில் three hundred and eighty four thousand இந்தியர்கள். இவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்கிறாங்க, எப்படி கனடாக்குள்ளே வந்தாங்க? ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பேசப்படுகின்றது. இதெல்லாமே ஸ்கில்லோ ஆஃபீஸ் ஜாப் அல்ல, இவங்க எந்த வேலை செய்யவும் தயாராக உள்ளனர்.
गाइस, हमारे जितने भी इंडियन रिश्तेदारों को लगता है ना कि Canada में तो बहुत jobs हैं, बहुत पैसे हैं।
लाइन में खड़े हुए हैं और ये बहुत ही एक छोटी सी इंटर्न लेवल की जॉब है। ऐसा नहीं कि तुम गूगल।
ஒரு பக்கம் கனடாக்கு வர வேணாம், கனடாவில் வேலை இல்லை, வீடு இல்லை. இன்னும் ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஐந்தரை லட்சம் இந்தியர்களுக்கு PR வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு பக்கம் கனடாவில் வந்து நான் இறங்கினா மட்டும் போதும், ரோட்லேயாவது படுத்திருக்கிறேன், மூன்று வேலை செய்து. இன்றைக்கு பிராம்டனில் ஒரு வீட்டில் இருபத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் ஒரு வீட்டில் எட்டு மேரிட் கப்புள்ஸ். கனேடியன் லோ என்ன சொல்லுது? ஒரு visa முடிவுக்கு வந்தாலோ ஒரு work permit முடிவுக்கு வந்தாலோ நாடு திரும்ப வேண்டும். இவங்க இந்த சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற Immigration சர்வீசஸ் வந்து இந்த சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ண வைக்கின்றதா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு visa நிறைவுக்கு வந்தாலோ இல்லாட்டி ஒரு work permit முடிவுக்கு வந்தாலோ கனேடியன் லோ என்ன கூறுகின்றது? நீங்களாவே வாலண்டியராக நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று. ஆனால் இங்கே இவங்க வெளியில் போகிறாங்களா? இந்த சிஸ்டத்தை எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க? இல்லாட்டி ஒரு சில Immigration சர்வீஸ் இந்த சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்கின்றார்களா? இதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே ஒருவர் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் வந்து ஆறு மாதத்துக்கு முதல்லயே work permit வந்து எக்ஸ்பயர் ஆகியுமே ஒருவர் இன்னுமே அந்த கேஸ் ஸ்டேஷனில் வேலை செய்து கொண்டு வாரார் என்று சொன்னால் அங்கே என்ன நடந்துள்ளது? இன்னும் ஒரு நபர் வந்து டொரண்டோவில் ரெண்டு தடவை வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இப்போ நோவா ஸ்கோஷியாவில் போய் அப்ளை பண்ணி ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கின்றார் PR அப்ரூவலுக்கு. இன்னும் ஒரு நபருக்கு நெக்ஸ்ட் இயர் வார வருடம் வந்து work permit எக்ஸ்பயர் ஆக போகின்றது. ஆனால் அவர் கூறியது தனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது இங்கே இருக்கிறதுக்கு. இதுக்கு முதல்ல ஐஆர்சிசி வெப்சைட்டில் இருக்கிற ஒரு அப்டேட்டை பார்ப்போம். அதாவது இந்த வருடம் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் கனடாக்கு eight hundred and thirty four thousand temporary residents வந்து கனடாக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இதில் வந்து study permit, work permit, visitor visa இந்த மூன்றையும் சேர்த்து தான் கூறுகின்றார்கள். அதில் three hundred and eighty four thousand இந்தியர்கள், அதாவது வந்தவர்களில் நாற்பத்தி ஐந்து தசம் எட்டு வீதம் வந்து இந்தியர்கள் இந்த நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ கேள்வி என்னென்னு சொன்னால், கனடாவில் student visa வில் வந்தவங்களுக்கு அதிகமான ப்ரோக்ராம்ஸ் முந்தி மாதிரி இல்லை. காலேஜ் யூனிவர்சிட்டியில் கூட குறைவாகத்தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் காணப்படுகின்றார்கள். அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணுறாங்க இல்லை. இன்னொரு பக்கம் வந்து ஒர்க் பெர்மிட்டில் வந்தவங்களுக்கு இப்போ வேலையில் அதிகமான கம்பெனியில் லே ஆஃபும் வழங்கப்படுகின்றது. அப்படி பார்த்தா இந்த எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்புளும் இப்போ என்ன செய்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க?
இப்போ Immigration என்ன கூறுகின்றது? எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்புள் Canada க்குள்ள வந்தாலும் seven hundred and forty six thousand five hundred and eleven people வந்து Canada விட்டு இப்போ வெளியேறி இருக்க வேணும் என்று. சிபிஎஸ்ஐ என்ன கூறுகின்றது? இவங்க எல்லாமே Canada விட்டு வெளியேறினதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒரு சிலர் வாலண்டியராக வெளியில் போயிருக்கலாம், இன்னும் சிலர் வந்து இல்லீகலாக Canada க்குள்ளேயே இருக்கலாம் என்று. ஆனால் கனடியன் பாப்புலேஷன் என்ன கூறுகின்றது? இந்த வருடம் Canada வோட பாப்புலேஷனில் இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதென்று. இப்போ என்னதான் கனடியன் Immigration வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் புது புது சட்டங்களை கொண்டு வந்தாலுமே இந்த சட்டத்தில் ஓட்டைகளை கண்டுபிடிச்சு கொடுக்குறதான் Immigration கன்சல்டன்ட். நீங்கள் ஒரு பேமெண்ட் அவங்களுக்கு கொடுப்பீங்களா இருந்தால் அவங்க எல்லா சர்வீசஸுமே உங்களுக்கு செய்து தருவாங்க. இப்படித்தான் இவர் வந்து டிப்ளமா முடிச்சுட்டு படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் student வந்து கேஸ் ஸ்டேஷனில் வந்து மேனேஜராக பணிபுரிந்து வருகின்றார். இவர் போன மார்ச் மாதம் வந்து இவருக்கு வந்து work permit நிறைவுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றுமே அதே கேஸ் ஸ்டேஷனில் அதே மேனேஜர் பதவியில் வேலை செய்து கொண்டு வருகின்றார். இவங்க எப்படியோ அந்த சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணி இவருக்கு ஒரு work permit எடுத்து கொடுத்தே இருக்க வேண்டும். வேறு வழியே இல்லாமல் பப்ளிக்காக ஒரு மேனேஜராக ஒரு கேஸ் ஸ்டேஷனில் work permit இல்லாமல் அவர் அங்கே வேலை செய்ய முடியாது. இந்த ஸ்டோரியை கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவங்க வந்து பெல்வில் காலேஜுக்கு வந்திருக்கிறாங்க ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக. அதே காலகட்டங்களில் கொரோனா காரணமாக அங்கே படிக்க முடியாமல் டொரண்டோவில் வந்து ஆன்லைனில் வந்து இந்த கோர்ஸை செய்து டிப்ளமாவும் எடுத்துட்டாங்க. அதே டைமில் வந்து இவங்க கொரோனா டைமில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக வந்து இங்கே வேலை செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறாங்க இந்த கொரோனா டைமில். ஆனால் இந்த கொரோனா முடிஞ்ச கையோடையே இவங்களுக்கு வேலை போய்விட்டது. ஸோ ஒரு லே ஆஃப் கிடைச்சது. ஆனால் இவங்க படித்த படிப்புக்கு தொடர்ந்து இவங்களால் வேலை தேடி எடுக்க முடியாத காரணத்தால் இவங்க ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இவங்க பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு வழியோ ஏதோ ஒரு ஸ்கோர் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி படித்த படிப்புக்கேற்ற வேலை வந்து இவங்க செய்யா செய்யாமல் இருந்ததால் ரெண்டு தடவை வந்து இவங்க PR வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல அவங்களுக்கு ஒர்க் பெர்மிட்டும் நிறைவுக்கு வர்ற காலம், எக்ஸ்பயர் ஆகிற காலம். இவங்க இப்போ நோவா ஸ்கோச்சியாவில் வந்து மூவ் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, ஸோ இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவங்களுக்கு work permit எக்ஸ்பயர் ஆகியிருக்க வேண்டும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இன்னுமே இவங்க நோவா ஸ்கோஷியாவில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வழிமுறையில் இவங்க செய்து தான் இருக்கிறாங்க. கேள்விப்பட்ட மாதிரிக்கு இவங்க பதினோராயிரம் டாலர் யாரோ ஒரு Immigration கன்சல்டருக்கு பே பண்ணி தான் இன்னுமே இந்த Canada நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு கூறுகின்றார். ஸோ இதில் வந்து Canada வோட Immigration சிஸ்டத்தில் பிள்ளையா இல்லாட்டி இந்த Immigration கன்சல்டன்ட்ஸ் வந்து இந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணுறாங்களா, அப்படித்தான் இதில் பார்க்க வேண்டும். இந்த ஸ்டோரியை கேளுங்க. இவங்க பிராம்டனில் வந்து கப்புளாக இருக்கிறாங்க. அதாவது மேரீட் பண்ணி எட்டு மேரீட் கப்புள் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறாங்க.
அதாவது மேலே மூ நாலு பெட்ரூம், கீழே பேஸ்மெண்ட்டில் நாலு பெட்ரூம். இந்த கப்புள் வந்து கீழே நாலு கீழே பேஸ்மெண்ட்டில் நாலு கப்புளில் ஒரு கப்புளாக. அந்த கீழே பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாஷ்ரூம் இந்த நாலு கப்புளுக்கும் ஒரு கிச்சன் தான். அப்படி ஷேர் பண்ணி பதினாறு பேர் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. பதினாறு பேருமே கப்புளாக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இங்கே மேரி பண்ணி இருக்கிறாங்க. இவர்கிட்ட ஸ்டோரியை கேளுங்க. இவர் Canada வுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டூ இயர் கோர்ஸ் செய்துள்ளார். செய்துட்டு இவர் ஒரு மெஷின் ஆப்ரேட்டராக வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்து கொண்டு வருகின்றார். இவருக்கு work permit ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவுக்கு வருகின்றது. இவருடைய ஒய்ஃப், அதாவது அவங்களும் ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்தாங்க, அவங்களோட work permit ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறைவுக்கு வருகின்றது. டொரோண்டோவில் நீங்கள் லேபர் மார்க்கெட்டில் வந்து வேலை செய்து ஒரு work permit எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தால் மினிமம் சேலரி வந்து முப்பத்தி நாலு டாலர் ஒரு மணித்தியாலத்துக்கு நீங்கள் எடுக்க வேண்டும். இவருக்கு இப்போ இந்த ஃபேக்ட்ரியில் கொடுக்குற சம்பளம் வந்து இருபத்தி ஏழு டாலர். இவருக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்து இவற்றை சம்பளத்தை வந்து உயர்த்தி கொடுக்க வேண்டும், இல்லாட்டி ஏதோ ஒரு டீல் ஒன்று பேச வேணும் இந்த work permit எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் இவர் வந்து அதை யோசிச்சுட்டு இப்போ ஒரு டூ வீக்ஸுக்கு பிறகு திருப்பி வந்து இந்த நபருக்கு கூறியுள்ளார், எனக்கு இன்னும் ஒரு வழி இருக்குது, என்னுடைய Immigration கன்சல்டன்ட் ஒரு ஐடியா தந்துண்டு. அந்த ஐடியாவை கேளுங்க. Canada வில் மொன்ட்ரியலை தவிர வேறு எந்த மாநிலத்திலையுமே நீங்கள் ஃப்ரெஞ்ச் படித்து நீங்கள் கதைக்க பேச தெரிவிங்களா இருந்தால் உங்களுக்கு பதினெட்டு டாலர் எடுத்தாவே உங்களுக்கு மணித்தியாலத்துக்கு work permit எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதிலேயும் ஒரு ட்ரிக் இருக்குது. எப்படின்னு சொன்னால் பத்து மார்க்ஸுக்கு நீங்கள் ஐந்து ஐந்து எடுப்பீங்களா இருந்தால் பேச்சு மற்றது ரைட்டிங்கில் உங்களுக்கு work permit எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஈவன் நீங்கள் பதினெட்டு டாலர் மணித்தியாலத்துக்கு சம்பளம் எடுத்தாலுமே. இன்னும் ஒரு ஆப்ஷனை கேட்குறேன், பத்துக்கு ஏழு ஏழு மார்க்ஸ் எடுப்பீங்களா இருந்தால் பிஆருக்கே நீங்கள் குவாலிஃபைட் அப்ளை பண்ணுறதுக்கு, ஆனால் PR கேரண்டி இல்லை, அதையும் சொல்லுகின்றார்கள். இப்போ ஆப்ஷனை பாருங்க, இவங்க வந்து ஃப்ரெஞ்ச் படிப்பாங்களா இருந்தால் ஃப்ரெஞ்ச் கிளாஸுக்கு போய் பாஸ் பண்ணுவாங்களா இருந்தால் இவங்களுக்கு work permit டும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், பிஆருக்கும் அப்ளை பண்ணலாம். சரி, இது எல்லாருக்குமே சரி வருமானு கேட்டால் இல்லை. ஆல்ரெடி படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை செய்து கொண்டு work permit இல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன். இந்த ஃப்ரெஞ்ச் படிப்பீங்களா இருந்தால் இந்த work permit ஐ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் உள்ளது. இதே நாளைக்கு பிஆருக்கு இதை கேரி பண்ணலாம் இப்படி இவங்க சொல்லி கொண்டு வராங்க. ஆனால் கெனடியன் கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லுது, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே work permit டுக்குமே PR கேரண்டி இல்லை என்று. இன்றைக்குமே பிராம்டனில் ஒரு வீட்டில் வந்து இருபத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவங்களை வந்து இப்போ ஈஸியாக பிடிக்க முடியாது. நார்மலாகவே ஒரு பிராம்டனில் ஒரு வீட்டில் வந்து நீங்கள் வீக்கெண்ட்ஸில் இல்லாட்டி வீக் நைட்ஸில் நீங்கள் போனால் கூட அங்கே முப்பது நாற்பது பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எப்போதுமே பார்ட்டிகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஒரு இடத்துல இருந்து கதைக்கிறது அங்கே வழக்கம். அதனால் ஒரு வீட்டில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது.
ஒரு வீடியோ வந்து டொரண்டோவில் இப்போ வைரலாக போய்கொண்டிருக்கு. ஒரு ஜாப் ஆஃபர் ஒன்று நடந்துள்ளது டொரண்டோ டவுன் டவுனில். இதில் லைனில் இருக்கிற மக்களை பாருங்கள். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதில் இந்த லேடி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால்,
जितने भी इंडियन रिश्तेदारों को लगता है ना कि Canada में तो बहुत jobs हैं, बहुत पैसे हैं और हम बस उन्हें झूठ बोलते रहते हैं। हम उन्हें नहीं चाहते कि वो अमीर बन जाए, हम खुद अमीर बनना चाहते हैं बस उन।
இந்த ஜாப் வந்து ஸ்கில் ஜாப்போ இல்லாட்டி ஒரு ஆஃபீஸ் ஜாப்போ இல்லை. இதில் லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்க தான். ஆனால் இவங்க எந்த வேலை செய்யவும் தயாராக இருக்கிறாங்க. லேபர் ஜாப்புக்கு தான் இவ்வளவு க்ரௌட். யாராக இருந்தாலுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ இருக்கிற லே ஆஃப்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தாங்க எந்த வேலை செய்யவும் தயாராக இருக்கிறோம் என்று இவங்க தங்களுடைய சொந்த லாங்குவேஜில் வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஒரு ஃபாரின் ஒர்க்கரை வந்து ஹயர் பண்ணுறது வந்து ஒரு பிஸ்னஸ் கம்பெனிஸ், பிஸ்னஸ் பீப்புள் தான். அதுக்கு உண்மையான காரணம் வந்து சீப்பான லேபர். இங்கே இருக்கிற லேபரை நீங்கள் லேபர்ஸை ஹயர் பண்ணுவீங்களா இருந்தால் அதிக சம்பளம் கொடுக்க வேண்டும். ஃபாரின்லேருந்து நீங்கள் ஹயர் பண்ணி கொண்டு வருவீங்களா இருந்தால் சீப்பான லேபர். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இவங்க ஹயர் பண்ணியிருக்கிறாங்க. மணத்தியாலத்துக்கு ஒரு வெயிட்டராக வேலை செய்கிறதுக்கு வந்து ஒரு சர்வீஸாக வேலை செய்கிறதுக்கு வெயிட்டராக ஆறு டாலர் தான் இவங்களுக்கு கையில் சம்பளமாக பே பண்ணுறாங்க. இதில் ஒரு கப்பல் வந்து இவங்க சாப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க. பில் வந்து நூற்றி பதினஞ்சு டாலர். அந்த பில்லில் பிறகு தான் அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பதினைஞ்சு வீதம் சர்வீஸ் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட பில்லை பே பண்ணும் பொழுது twenty percent, twenty five percent, thirty percent சொல்லி டிப்ஸுக்கு கூட அங்கே ஆப்ஷன் இருக்கின்றது. ஸோ இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் டிப்ஸையும் பே பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த வெயிட்டரோட கதைக்கும் பொழுது தான் இவங்களுக்கு தெரியும் மணத்தியாலத்துக்கு ஆறு டாலருக்கு தான் அந்த கேர்ள் வேலை செய்கிறாங்கன்ட்டு. கிட்ட போய் செக் பண்ணி பில்லை பார்க்கும் பொழுது தான் தெரியும் வெயிட்டருக்கு ஆறு டாலர் இவங்க வந்து மணத்தியாலத்துக்கு பே பண்ணுறாங்க. தங்களுடைய சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஆல்ரெடி அந்த பில்லிலேயே சர்வீஸ் சார்ஜ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட எக்ஸ்ட்ராவாக டிப்பும் இவங்க பே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஃபாரின் ஒர்க்கர்ஸை இவங்க ஹையர் பண்ணுறது இல்லாட்டி இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இவங்க ஹையர் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் வந்து சீப்பர் லேபர் தான். இப்போ கடைசியாக வந்து Canada வுக்கு வந்தவங்க ஒர்க் பர்மிட்டில் வந்து ஸ்கில் jobs, கேர்டேக்கர் ஜாப்ஸாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற லே ஆஃப்ஸை வச்சு பார்க்கும் பொழுது அதிகமான புதுசாக ஒர்க் பர்மிட்டில் வந்தவங்களுக்கு வேலை இல்லை. அவங்க எல்லாருமே இப்போ ஊபர் ஈட்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. எந்த வேலை செய்யவும் தயாராக உள்ளார்கள். இப்போ ஒரு பக்கம் வந்து Canada வுக்கு வர வேணாம், Canada வில் வீடு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கத்தை பாருங்கள், கடைசியாக வந்த ஐஆர்சிசியோட அப்டேட்டும் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்தியர்களுக்கு வந்து PR வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு பக்கத்தை பாருங்க, பரவாயில்ல நாங்கள் Canada வில் வந்து ரோட்லையாவது படுத்து மூன்று வேலையாக செய்கிறதுக்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம்னு கூட மக்கள் இருக்கின்றார்கள். இதில் வந்து கனடியன் இமிக்ரேஷனை வந்து நாங்கள் முழுக்க முழுக்க குறை சொல்ல முடியாது. Immigration கன்சல்டன்ட்டுக்கும் இதில் ஒரு பங்கு உள்ளது. ஏன் எங்களோட தமிழ் வானொலியிலே ஒரு சில அடுகளை வந்து லேட்லியாக கேட்கக்கூடியதாக இருக்குது. விசிட்டர் visa வை எப்படி நீங்கள் வந்து ஒர்க் visa க்கு மாற்றுறது, இல்லாட்டி student visa வில் வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இருக்கிற காலங்களை, இல்லாட்டி student visa லேருந்து எந்த மாதிரி கோர்ஸுகளை செஞ்சால் உங்களுக்கு வேலை வாய்ப்படுத்தி பிஆருக்கு மாற்றி தரப்படும். இந்த மாதிரி சேவைகள் எல்லாமே காண கேட்கக்கூடியதாக உள்ளது. இந்த வீடியோவில் இந்த கேர்ள் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், வந்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி லைனில் தான் நீங்கள் இருக்க வேண்டியிருக்கும் வேலைக்கு. இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் Canada வில் சனத்தொகை இன்னுமே அதிகரிக்குமா இருந்தால் மக்களுக்கு வேலை வாய்ப்பு எடுக்கிறது கஷ்டம். இப்போ இருக்கிற லே ஆஃப் டெரஃப். அடுத்தது இதை தவிர இன்னொன்று புதுசாக வந்துள்ளது ஏஐ. இந்த ஏஐ சர்வீஸ்னால் மைக்ரோசாஃப்டில் இன்றைக்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோரை வந்து இன்றைக்கி லே ஆஃப் செய்யப்பட்டுள்ளார்கள். அதே மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸில் இந்த ஏஐ சிஸ்டத்தை யூஸ் பண்ணுறதால அதிகமான மக்கள் வந்து லே ஆஃபுக்கு வரத்துக்கான வாய்ப்பும் உள்ளது. ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டை நம்பி தான் Canada வோட எக்கானமி இருந்தது. இப்போ இருக்கிற சனத்தொகைக்கு Canada வோட இந்த மார்க்கெட்டில் வீடுகளை பில்டர்ஸ் கட்டுறதுக்கு தயாராக இல்லை. இந்த வீடுகளை வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட பணம் இல்லை. ஒரு சில சிட்டிஸில் வந்து நீங்கள் நினைச்சு பார்க்காத மாதிரிக்கு வீடுகளோட விலை குறையத்தான் போகின்றது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.